ಪ್ರಯಾಣಿಕರೇ ದಯವಿಟ್ಟು ಗಮನಿಸಿ ಗಾಡಿನ ಸಂಖ್ಯೆ ಒಂದು ನಾಲ್ಕು ಮೂರು ಶ್ರೀ ರಾಜೇಂದ್ರ ಮಾರುಕಟ್ಟೆಯಿಂದ ನೀಲಸಂದ್ರಗೆ ನಿಲ್ದಾಣಕ್ಕೆ ಹೋಗುವ ಗಾಡಿ ಸಮಯ ಹತ್ತು ಗಂಟೆ ಐವತ್ತು ನಿಮಿಷಕ್ಕೆ ಹೊರಡಲಿದೆ ಸರ್ ನೋಡಿ ಮೇಡಮ್ ಈ ಮಾತು ಇವರು ಬಿಟ್ಟು ಬೇರೆ ಯಾರೂ ಹೇಳೋಕ್ಕಿಲ್ಲ ಮೇಡಮ್ ಸರ್ முந்தே ி இன்னும்ன்ன முந்தே பண்ணி இன்னும்ன்ன யாரோ மாத்தோதில் பேரை யாரும் மாதம் கேடில் முந்தை தள்ளோ ஜனரே முந்தை பன்னி இன்னாதீவன முந்தே பண்ணி முந்தே பண்ணி இன்னும் முந்தே பண்ணி அடுத்ததான் நாம் பார்க்க போற கேக் மேரியோ சுகர் அட்வென்சர் கேக் அடுத்ததா பார்க்க போகிற கேக்கோட பெயர் டைனோசரஸ் சுகர் அட்வென்சர் கேக் அடுத்ததாக பார்க்க போகிற கேக்கோட பெயர் த ஃபிஃப்டி வெட்டிங் கேக் சாகா அடுத்ததா பார்க்க போற கேக்கு ஹெலிகாப்டர் கேக் இதற்காக அயராது உழைத்த நல்ல உள்ளங்களுக்கும் நல்வாழ்த்துக்கள் ஹெலிகாப்டர் பார்க்கலாம் வாங்க அடுத்ததா நம்ம காண போகும் கேக்கோட பெயர் பாரிஸ் ஈஃபில் டவர் கேக்